தேடி தமிழ் திக்கட்டும் பரவட்டும் தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள்.
டீச்சர் டீச்சர் வர சொல்லுங்கள்.
அவையில் கூடியுள்ள தலைமையாசிரியருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள்.
அவளை வர சொல்லுங்கள் டீச்சர். முன்னாடி வர சொல்லுங்கள்.
கல்விக்கண் திறந்தவர் காமராசர். தன் நலம் கருதாமல் பிற நலம் கருதி நாட்டிற்காக பல நன்மைகளை செய்தவர். இவரை தென்னாட்டு காந்தி என்பர். இவர் விருதுநகர் மாவட்டத்தில் ஜூலை மாதம் 15ஆம் தேதி 1903ஆம் ஆண்டு குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் புதல்வராக பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் இவருக்கு சூட்டிய பெயர் காமாட்சி. ஆனால் சிவகாமி அம்மையார் இவரை ராஜா என்றே அழைப்பர். இந்த பெயர் மருவி காமராசர் என்றாயிற்று. இளம் வயதிலேயே தனது தந்தையை இழந்த காமராசர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். தலைவர்களின் சொற்பொழிவை கேட்டு அரசியலில் ஈடுபட்டார். 1920ஆம் ஆண்டு கட்சியில் சேர்ந்தார். பல முறை சிறை சென்றார். ஆகஸ்ட் புரட்சியிலும் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலும் கலந்து கொண்டார். ராஜாஜி அரசியலில் இருந்து விலகிய பின் 1954ஆம் ஆண்டை நம்மால் மறக்கவா முடியும்? அப்பொழுதுதான் பெருந்தலைவர் காமராசர் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். படிக்காத மேதை காமராசர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற வரிகளுக்கேற்ப மாணவர்களாகிய நாம் நன்கு கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தையும், அனைவரும் சமம், ஏழை பணக்கார வித்தியாசமின்றி அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சீருடை திட்டத்தையும் உருவாக்கினார். மூடியிருந்த 6000 பள்ளிகளையும் 17,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளையும் திறந்ததாலே இவரை கல்விக்கண் திறந்தவர் என்கிறோம். இன்றளவும் காமராசர் ஆட்சி இருந்தால் நாம் கல்வியில் மேலும் சிறக்கலாம். அனைவருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நெய்வேலி நிலக்கரி திட்டம், ஊட்டி கச்சா பிலிம் தொழிற்சாலை திட்டம் என பல்வேறு தொழிற்சாலைகளை உருவாக்கினார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்க, மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற வள்ளுவரின் குரலுக்கேற்ப விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு என்பதை உணர்ந்து பல நீர்வள திட்டங்களை உருவாக்கினார். மாநிலத்தில் தண்ணீர் பற்றாக்குறையை குறைக்க மேட்டூர், பவானி, அமராவதி, வைகை போன்ற பல நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். 3 முறை முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராசர் தனது வாழ்நாள் முழுவதும் வாடகை வீட்டிலேயே வசித்து வந்தார். கதராடையை உடுத்தி கொண்டுதான் இருந்தார். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றவன் வள்ளுவரின் குரலுக்கேற்ப வாழ்ந்தவர் நம் பெருந்தலைவர் காமராசரே ஆவார். எளிமையான தோற்றத்தையும் வாழ்க்கையும் வாழ்ந்த தியாக செம்மல் கர்ம வீரர் காமராசர் தனது 72வது வயதில் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி இவ்வுலகை விட்டு மறைந்தார். இவருடைய உடல் இவ்வுலகை விட்டு மறைந்தாலும் இவருடைய புகழ் இவ்வுலகை விட்டு மறையாது என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இருக்காங்கக்கா. தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன் வா.
ஏய், எங்கம்மா போற? இங்க வாமா. நீ பாட்டு நேரா திடுதிடுப்புன்னு போற. இவன் யாரு? முதலமைச்சர். ஓரமா போமா, நீ கிளம்புமா. ஏய், என்னடா அங்க என்னடா மிரட்டுற? பஸ் ஓரமா போ. ஆ, நீங்க சொல்லுங்கம்மா, என்ன வேணும்? ஐயா, எங்களுக்கு ஒரு சிறு உதவி வேணும் ஐயா. என்னோட தம்பி வந்து ஒரு தேர்வுல வந்து அவருக்கு வந்து ஒரு பிரைஸ் வேணும் ஐயா, அது காசு வேணும் ஐயா. அதுக்கு நீங்க தான் ஐயா கொடுக்கணும். நான் யாருமா? ஐயா, நீங்க தான் ஐயா காமராஜர். அப்ப என்னம்மா உதவி? சரி, உங்க அம்மா என்னம்மா பண்றாரு? உங்க அப்பா அம்மாவை எங்க என்ன பண்றாங்க? உங்க அப்பா அம்மாவை எனக்கு வர சொல்லுங்க. ஐயா, எனக்கு பிறந்ததுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் அப்பா யாரும் எனக்கு தெரியாது ஐயா. ஓ அப்படியா? சரி, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, உங்கள் அம்மாவை நாளைக்கு கொண்டு வர சொல்லுங்க. நீங்கள் உங்கள் அம்மா நாளைக்கு கூட்டிகிட்டு வாங்க, நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன், சரியா? ஆ சரிங்க ஐயா. டேய், நீங்களும் இங்கே வாங்கடா. ஏழை குழந்தைகள் வந்து குழந்தைகளே பொய் சொல்ல மாட்டாங்கடா. அதுல ஏழை குழந்தைங்களும் பொய்யே சொல்லக்கூடாது. சும்மா நீங்கள் வந்து சோளக்காட்டு பொம்மை. குழந்தைகளும் காட்சி 2 பள்ளி திறப்பு விழால குழந்தைகளும் காமராஜரும். காட்சி 2 மகிழுந்துல காமராஜரும் குழந்தைகளும் போயிட்டு இருக்கும்போது ஏற்படுற காட்சி. தம்பி வாங்க, உட்காருங்க. என்னங்க விஷயம்? என்னங்க உங்களுக்கு உதவி வேணும்? ஐயா, என் பையனுக்கு வந்து கண்ணில் ஒரு சின்னதாக கல் பட்டுருச்சுங்க ஐயா. அந்த கல்லால் வந்து அவனுக்கு வந்து 8 நாள் தான் ஐயா ஆகுது. 8 நாளுக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணல அவனுக்கு சுத்தமாக கண்ணே தெரியாமல் போயிருங்க ஐயா. ஓ அப்படிங்களா? சரி, அதுக்கு ஏதாவது பணம் இது தேவையாங்க? ஐயா, பணமெல்லாம் வேணாம் ஐயா, பணத்தை நான் ரெடி பண்ணிட்டேன் ஐயா. நான் வந்து 8 நாள்ல லண்டன் போகணும் ஐயா. 2 நாளைக்கு நாளைக்கே லண்டன் போகணும் ஐயா. ஆனால் சுற்றுச்சூழல் அதிகாரிகிட்ட கேட்கும்போது 8 நாளுக்குள்ள முடியாது, போய் 2 மாசம் கழிச்சு வா, அப்பதான் உனக்கு வீசாவே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க ஐயா. ஓ ஓ அப்படியா? எங்கப்பா சுற்றுலா அதிகாரி எங்கப்பா? அவரை வர சொல்லுங்க ஐயா. வாங்க ஐயா. சொன்னீங்களா ஐயா? கூப்பிட்டீங்களா ஐயா? ஏண்டா, ஒரு குழந்தையோட கண்ணே போகுது, அந்த கண்ணு வரை நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஒழுங்கா எனக்கு நாளைக்கே எனக்கு சுற்றுலா வந்து லண்டன் போகுதுன்னு எனக்கு அறிவிப்பு வேணும், சரியா? வீசா கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நான் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன், பாத்துக்கோ. ஐயா கண்டிப்பா நாளைக்கு பண்ணிடலாங்க ஐயா. நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் பாத்துக்கிறேங்க. நாளைக்கே உங்களுக்கு வீசா கிடைக்கும். நீங்க நல்லபடியா போய் லண்டன்ல போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வாங்க. ஆப்ரேஷன் பண்ண உடனே என்னை வந்து கொஞ்சம் வந்து பாருங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. காட்சி 3 காமராஜர் ஐயா, அம்மா, குழந்தைகள்.
அம்மா, நல்லா இருக்கிறியாம்மா? காமராஜ், நீ நல்லா இருக்கிறியா? நீ முதலமைச்சர் ஆனதுல இருந்து நம்ம வீட்டுக்கே வரது இல்லையாப்பா. என்னப்பா நீ எப்ப பார்த்தாலும் வேலை வாங்கி இருக்கிறியாப்பா. என் கையால ஒரு வேளையாச்சும் சாப்பாடு சாப்பிடுப்பா. வாம்மா, எனக்கு இல்லை, கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துட்டா. என்னப்பா நீ வந்ததுல இருந்து இப்படிதானே சொல்லிட்டே இருக்கிற. சரி, நான் அனுப்புன உனக்கு ஃபேனு இந்த மாதிரி நான் நம்பி பொருள் உனக்கு வந்துருச்சாப்பா? ஆ, வந்துருச்சுப்பா. இது யார் புதுசாக பைப் போட்டு வச்சிருக்கிறாங்க? அது எதுக்குன்னு தான் எனக்கு என்னன்னு தெரில. என்னது, பைப் போட்டாங்களா? நான் பைப்புலாம் உனக்கு போட சொல்லலையே. யார் இங்க வந்து பைப் போட்டது? இங்க இருந்து ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு, அந்த ஆலமரத்தை யாரும் வெட்டினது? இதோ அங்க வரான் பாருப்பா, அவன் தான். ஏய், இங்க வா. நான் இந்த ஆலமரத்தை வெட்டி நான் உன்னை பைப் போட சொன்னேனா? அது என்ன ஊர், நான் பொதுவாக தான் நான் பைப் போட சொன்னேன். அதுக்கு நீ என் அம்மா வீட்லயே நான் போட சொன்னேன்? அதுவும் இந்த ஆலமரத்தை நீ வெட்டிட்டியே, அது எவ்வளோ வருஷம் தெரியுமா இருந்துச்சு? நான் சின்ன வயசுல இருந்து நான் தண்ணி ஊற்றி வளர்த்திட்டு இருந்தேன் தெரியுமா? எனக்கு சரி, இந்த மரத்தை வெட்டிட்டுனா இன்னொரு மரத்தை உன்னால நட முடியுமா? எனக்கெல்லாம் தெரியாது. எனக்கு இந்த இடத்துல இந்த பைப்பை தூக்கிட்டு எனக்கு அதே மரம் வேணும். எனக்கு மரத்தை நட்டு நீ தண்ணி விட்டு அந்த மரம் பெருசாகிற வரைக்கும் நீ தான் பார்த்துக்கணும், சரியா? ஐயா, சரி ஐயா, நான் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் ஐயா. நான் மரத்தெல்லாம் நான் வெட்ட மாட்டேன். நான் வந்து மரம் இல்லாத இடத்துல நான் வந்து பைப் வச்சுக்கிறேன் ஐயா. ஆ, சரி, நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பாக நடித்த லிங்கேஷுக்கு நம் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து பரிசளிப்பு விழா. பரிசினை வழங்கி சிறப்பிக்க பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முதல் இடம் கு சுசித்ரா, 8ஆம் வகுப்பு ஆ பிரிவு. இரண்டாம் இடம் ரா சாமுவேல், 6ஆம் வகுப்பு ஆ பிரிவு.
அண்ணா, இங்கே, அப்படியே அப்படியே. இங்கே, இங்கே.
தனுரஞ்சனி, 6ஆம் வகுப்பு ஆ பிரிவு. மூன்றாம் இடம் ரா ஏஞ்சல், 8ஆம் வகுப்பு ஆ பிரிவு. 9 டு 10 பேச்சு போட்டி, மு லிங்கேஷ்.
அண்ணா, இங்கே. ஏய், இங்கே, இங்கே. அண்ணா, இங்கே.
இரண்டாம் இடம் ஆர் சாய் லிபிகா, 8ஆம் வகுப்பு ஆ பிரிவு.
ஏய், இரு.
மூன்றாம் இடம் ரஷ்மிதா. வந்துட்டியாம்மா? வந்துட்டியாம்மா?
ஆ.
பாடல் பாடுதல் 6 டு 10, ஹரிணி நிவேதா, 6ஆம் வகுப்பு ஆ பிரிவு முதலிடம். அபிஸ்ரீ, 9ஆம் வகுப்பு ஆ பிரிவு மூன்றாம் இடம். வேகமா வாங்க. டு 10, ரவுலா சுல்தான், 9ஆம் வகுப்பு ஆ பிரிவு முதலிடம். அனுஷா, 9ஆம் வகுப்பு ஆ பிரிவு மூன்றாம் இடம்.
இங்கே, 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 இங்கே.
அனுஷா வரலையம்மா? வாங்க, வேகமா.
ஏய், இங்கே.
11 12 பேச்சு போட்டி, 11ஆம் வகுப்பு இ பிரிவு.
11ஆம் வகுப்பு ஆ பிரிவு. அடுத்ததாக கட்டுரை போட்டி, முதல் பரிசு மு. கோபிகா, 11ஆம் வகுப்பு ஆ பிரிவு. போட்டி மூன்றாம் இடம். அடுத்ததாக கவிதை போட்டி, முதல் பரிசு ஜே. பிரியதர்ஷினி, 12ஆம் வகுப்பு. பேர் என்ன? பிரியதர்ஷினி, கவிதை போட்டி முதலிடம். இரண்டாம் இடம் கே. ஸ்வேதா.
12ஆம் வகுப்பு இ பிரிவு.
கே. பிரவீன் மூன்றாம் இடம். 12ஆம். வருண்.
நாள் வந்து என்ன ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்களோ அதை எழுதிட்டு வந்துடணும், கூட பிரச்சனை இல்லை, சரியா? அதே மாதிரி பிடிக்கு போட்டிக்கு போனாலும் சரி, மத்த போட்டிக்கு போனாலும் சரி, எந்த போட்டிக்கு போனாலும் அடுத்த நாள் என்ன பின்னாடி மெதுவா கிளாஸுக்கு போய்க்கணும். Right, right.
Stand up, எந்திரி. டேய், கவனி.